அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலையும் புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது இரநூத்தி தொண்ணூற்றி மூணாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்து அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். பாக்கியன் திசையை நீ கேளு மாதே, பாக்கியன் லாபத்தில் கேந்திரம் ஏற, யோக்கியம் பாக்கியம் உண்டு நல்ல போக்கியம் ஆண்மையும் கூடவே சொல்லு அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. அப்போ பாக்கியன் திசையை நீ கேளு மாதே அப்படிங்கிற போது ஒரு ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் எந்த மாதிரியான பலன்கள் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன் கேளு. மாதே, ஓ அழகிய பெண்ணே அப்படின்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் அந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி பாக்கியஸ்தானத்திலேயோ அல்லது கேந்திரஸ்தானங்களிலேயோ அல்லது லாபஸ்தானத்திலேயோ, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திலேயோ அல்லது கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்களிலேயோ பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்திலேயோ அமர்ந்து அந்த கிரகம் பலம் பெற்று இருக்குமே ஆனால் அந்த ஜாதகனுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் விளையும் அப்படிங்கிறத அடுத்த அடியில சொல்றாங்க. ரெண்டாவது அடியில யோக்கியம் பாக்கியம் உண்டு. யோக்கியம் யோக்கியம் அப்படிங்கிற போது தகுதின்னு ஒரு அர்த்தத்தில் எடுத்துக்கணும். ஒரு மனிதனுக்கு மனித தகுதி இருக்கணும், நம்பிக்கைக்குரியவனா அவன் இருக்கணும். அப்ப அந்த தகுதியை அந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி திசை நடத்துகிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப வெகுஜன ஆதரவை பெறுவான். அந்த ஜாதகனுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உருவாகும், அந்தஸ்து கௌரவம் உயரும். இவனிடத்துல இந்த தொழிலை கொடுத்தால் நிச்சயமாக செய்து முடிப்பான், வெற்றிகரமாக முடிப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை அவன் மேலே மற்றவர்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தம். யோக்கியம் உண்டு. இதை விட பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னா பூர்வ ஜென்மாக்கள்ல செய்த புண்ணிய பலன்களுக்கு உண்டான நல்ல பலன்கள் இந்த ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இது அமையும். நற்பெயர் கிடைக்கும், தெய்வ அனுகூலம் கிட்டும் அப்படின்னுலாம் அர்த்தம். நல்ல போக்கியமும் அப்படின்னு சொன்னா போகங்கள், சுகபோகம் அப்படின்னு சொல்றோம்ல, பெண் சுகம் மண் சுகம் எல்லாம் கிடைக்கும். திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய திருமண வயது எட்டிய ஜாதகனுக்கு இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்துல திருமணம் நடக்கும். வீடு வாசல் இல்லாமல், வீட்டு மனை நிலபுலன்கள் இல்லாமல் வறுமையில் வாடியவனுக்கு கூட இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்துல அந்த நிலம் அமையக்கூடிய யோகம் அமையும் அப்படின்னு எல்லாம் அர்த்தம். போக்கியம் சுகபோகம் அப்படிங்கிற பொருள்ல இது அமையும்.
இதை தவிர ஆண்மையும் கூடவே சொல்லு அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இல்லையா? ஆண்மை அப்படின்னா ஆளுமை, தலைமையான அந்தஸ்து அப்படின்னு அர்த்தம். அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் அந்த ஆளுமை திறன் வேண்டும், அப்பத்தான் வெற்றி பெற முடியும். ஆக ஒன்பதாம் இடத்த அதிபதி திசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு பூர்வ ஜென்ம கர்மாவினுடைய புண்ணிய பலன்கள் கிடைக்கும், திருமணம் நடக்கும், மண்மனை கிட்டும், எந்த ஒரு காரியத்திலேயும் வெற்றி பெறக்கூடிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் என்று இங்கே புலிப்பாணி சித்தர் இந்த பாடலிலே பதிய வைத்திருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.